Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி Red beans Gravy. இதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்து கொஞ்சமாக ஜீரகம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இது ஓரளவு ஃப்ரை ஆன உடனே ரெண்டு பல்லாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணியிருந்தது, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாமே ஓரளவு வணங்கி வரட்டும். இப்போ இது வணங்கி வரும்போது இதில் தக்காளியும் இந்த வெங்காயமும் பாதி எடுத்து நம்ம சூடாற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக விட வேண்டாம். இப்போ அது சூடாற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வணக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருந்த ரெட் பீன்ஸ் ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருந்தேன், இதையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆனவுடனே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதுக்கு தே வேகறதுக்கு தேவையான அந்த மசாலாவோட பீன்ஸ் வேகறதுக்கு தேவையான தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டு நம்ம அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு கொதி வர வச்சுடுவோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போக விட்டு தயிர் ஒரு அரை கப்பு தயிர் மிக்சியில் ஓட்டி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கூடவே நம்ம அரைச்ச மசாலா இருக்குது பாருங்கள், தக்காளி வெங்காயம் வணக்கி அரைச்சதையும் ஒரு அரை மூடியில் பாதி அளவு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டோம்னா நாம் செஞ்ச ரெட் பீன்ஸ் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.